நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். முப்பது வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். மாதம் ஒருமுறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது.
ஐயா ஸ்டாலின் ஐயா வந்த உடனே முதல் வாக்குறுதி அதான் கொடுத்தார். குழந்தையெல்லாம் காப்பாற்றுறேன், நீட்டை கேன்சல் பண்ணுறேன்னாரு. இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. என்ன மாதிரி நிறைய சிங்கிள் பேரண்ட் என் எனக்கு வந்த மாதிரி எந்த அப்பாவுக்கும் எந்த குழந்தைகளுக்கும் எதுவுமே நடக்கக்கூடாது.